நிறைய அறக்கட்டளைகள் நிறுவி இருக்கின்றார்கள். அதுல வந்து டாக்டர் சோ அண்ட் சோ அப்படின்னு வரும், என்ஜினியர் சோ அண்ட் சோ அப்படின்னு வரும். பல ஐஏஎஸ் ஆபீசர்கள், ஐபிஎஸ் ஆபீசர்கள்லாம் அறக்கட்டளை நிறுவி இருக்கிறார்கள். ஆனால் முதல் முதலாக தனது தந்தையாருடைய அவர் ஒரு ஆசிரியராக இருந்தார் என்பதை நினைவுபடுத்தி வேலுசாமி வாத்தியார் அறக்கட்டளை அதை நிறுவியிருக்கக்கூடிய அண்ணன் அவர்களுடைய மனப்பாங்கு மிகவும் போற்றுதற்குரியதாகும். அவங்க வேற ஏதாவது ஒரு அறப்பணியை எடுத்திருக்கலாம். நிறைய அரசு இது மருத்துவ உதவிகள் செஞ்சிருக்கலாம், ஏழை எளிய மக்களுக்கு வேற உதவிகள்லாம் செஞ்சிருக்கலாம். ஆனால் குறிப்பாக அரசு பள்ளியில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி உதவி தொகை கொடுக்க வேண்டும், அதனையும் புரட்சி தலைவர் அவர்களுடைய பிறந்த நாளில் கொடுக்க வேண்டும். இந்த மண்டபத்தின் ஐந்தாவது ஆண்டு நிறைவு விழாவில் கொடுக்க வேண்டும் என்ற அவரது எண்ணம் மிகவும் பாராட்டுதற்குரியது. மூதாட்டி ஔவையார் அவர்கள் அறம் செய்ய அப்படின்னு சொல்லல, அறம் செய்ய விரும்பு அப்படின்னாங்க. ஏன்னா அறம் செய்ய அப்படின்னு சொன்னா பல பேர் நம்மளுக்கு பணம் இல்லை செய்ய முடியாதுன்னு போயிடுவாங்க. அதற்கு அந்த விருப்பம் வந்து முதல்ல மனசுல வரணும். அறம் செய்ய விரும்பு அப்படின்னாங்க. அந்த அறம் செய்வதற்கு விருப்பம் இருந்தாலே அறம் நாம் கட்டாயம் செய்ய முடியும் என்பதுதான் அந்த வாசகத்தின் உண்மையான அர்த்தம். அந்த வகையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு இந்த ஊக்கத்தொகை கொடுக்கக்கூடிய விழாவிற்கு என்னை அழைத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு எனது நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு விவேக சிந்தாமணி பாடல் இந்த தருணத்தில் உங்கள் அனைவர் முன்னும் நான் கூற விளைகிறேன். அந்த பாடல் வந்து ரொம்ப ஒரு அருமையான பாடல். வெள்ளத்தால் அழியாது, வெண்தழலால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவழிய குறைபடாது, கள்ளத்தால் எவராலும் களவாட முடியாது, கல்வி என்னும் உள்ளத்தே பொருள் இருக்க உலகெங்கும் பொருள் தேடி உழல்வதென்னே என்ற பாடல். அந்த கல்வி அப்படிங்கிற ஒரு செல்வம் இருந்துட்டா வெள்ளத்தால் அழியாதான். ஒரு பெரிய சுனாமி பூகம்பம் வருது, வீடு வாசல்லாம் கூட போகுது. ஆனா யாராவது சொல்லியிருக்காங்களா நான் படிச்ச கல்வியும் சுனாமியோட போயிருச்சு அப்படின்னு? யாரும் சொல்றது இல்லை. டிகிரி சர்டிபிகேட் போயிருக்கலாம், திருப்பி அந்த யூனிவர்சிட்டிக்கு போனா டிகிரி சர்டிபிகேட் வாங்கிடலாம். ஸோ வெள்ளத்தால அந்த படித்த கல்வி போகாது.
வெந்தடலால் வேகாது. அந்த டிகிரி சர்டிபிகேட் இது வந்து தீக்கரையானாலும் திருப்பியும் அதை வாங்கிக் கொள்ளலாம். வேந்தராலும் கொள்ளத்தான் இயலாது. ஒரு அரசு நினைச்சா நிறைய வரி போட்டு நம்ம பணத்தை எல்லாம் எடுக்க முடியும். ஆனா கல்வியை எடுக்க முடியுமா? நான் படிச்ச பிகாம் டிகிரியை திருப்பி கொடுன்னு கவர்மெண்ட் கேட்க முடியுமா? கேட்க முடியாது. வீட்டுக்கு வந்து களவாட வரக்கூடிய ஒருத்தன் அங்க வெள்ளி தங்கம் அதெல்லாம் களவாடிட்டு போயிடுவான். ஆனா டிகிரி சர்டிபிகேட்டை களவாடுவானா? களவாட மாட்டான். இப்படி நம்ம ஒரு சிறந்த செல்வமாக இருக்கக்கூடிய கல்வி நம்மகிட்ட இருந்து நம்ம யாரை சார்ந்தும் இருக்க வேண்டாம், நம்ம சொந்த காலால் நிற்கலாம் என்று சொல்லக்கூடியதான் அந்த கல்வியினோட சிறப்பை சொல்லக்கூடிய இந்த பாடல். அவங்க ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. அன்னைக்கு சொல்லும்போது சொன்னாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க ஒரு மாணவருக்கு அப்படின்னு. அது வந்து அழியக்கூடிய ஒரு செல்வம். ஆனா நீங்க எல்லாம் வந்து அதிர்ஷ்டசாலிங்கன்னு நினைக்கிறேன். அந்த பணத்தை ஒரு தவறான வழியில செலவழிக்காம உங்களுடைய கல்வி மேம்பாட்டுக்காக செலவழிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். அந்த செல்வம் வந்து அது வெறும் ஒரு பொருள் செல்வம் தான், அது அழியக்கூடிய ஒரு செல்வம். ஆனா அவங்க கொடுக்கக்கூடிய அந்த செல்வத்தை வைத்து அழியா செல்வமாகிய கல்வியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், படிக்க வேண்டும், முன்னேற வேண்டும். ஆகையால் செல்வம் என்று சொல்லக்கூடியது வாரியார் சுவாமி சொன்னார் ஒரு தடவை, செல்வம் அது வரும் போகும் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம பாஷையில. ஆனா அந்த கல்வி என்பது ஒரு அழியா செல்வம். ஆகையால் அந்த அழியா செல்வத்தை உங்கள் அனைவருக்கும் இன்று அவர்கள் கொடுக்கின்றார்கள். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற குறள். அந்த குறளை நீங்க பாத்தீங்கன்னா துணைக்காலே இருக்காது. திருவள்ளுவர்கிட்ட யாரோ கேட்டாங்கன்னா ஏன் துணைக்காலே போடாம இந்த குறள் எழுதுனீங்க அப்படின்னு நீங்க சொல்லி பாருங்க, துணைக்காலே இருக்காது. அப்ப அதுக்கு வள்ளுவர் சொன்னாராம், கல்வி என்ற அந்த ஒரு செல்வத்தை யார் ஒருவன் பெற்றிருக்கின்றானோ வாழ்க்கையில் யாருடைய துணையை எதிர்பார்க்காமல் தன் சொந்த காலில் நிற்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த குறள்ல வந்து துணைக்காலே இருக்காது. மீண்டும் ஒரு முறை அவர்களது இந்த நல்ல எண்ணத்துக்கும் அந்த அறம் செய்ய வேண்டும் என்ற விருப்பத்திற்கும் அதை செயல்படுத்திய அவரது குடும்பத்தாருக்கும் எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.